நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு EUPHORBIA HIRTA, இதுக்கு ஆஸ்துமா வீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அம்மான் பச்சரிசி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அம்மான் பச்சரிசியோட செடி. இதுலேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சிவப்பு அம்மான் பச்சரிசி, இது வந்து சாதாரண அம்மான் பச்சரிசி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாதாரண அம்மான் பச்சரிசி. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விதைகள் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை உடைச்சிங்கன்னா அதில் வந்து பால் வரும். இது சாதாரணமாக வரப்பு ஓரங்களில், நிலங்களில், தரிசு நிலங்களில் எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய ஒரு செடி. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த இடத்துல வேணாலும் பார்க்கலாம் அந்த செடி. ஆனால் அதில் அதிகமான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதை வந்து வடமொழியில் வந்து படி துத்தின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மான் பச்சரிசியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் வந்து சிவப்பு அம்மான் பச்சரிசி, சாதாரண அம்மான் பச்சரிசி ரெண்டு இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது, முதல்ல பார்த்தது சாதாரண அம்மான் பச்சரிசி, இப்போ பார்க்குறது சிவப்பு அம்மான் பச்சரிசி. இது பார்க்குறதுக்கு இதோட தண்டுகள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த இலைகள் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். இந்த பூக்களும் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். இது கொஞ்சம் உயரமாக வளரும். அந்த அம்மான் பச்சரிசியை விட கொஞ்சம் உயரமாக வளரக்கூடியது. தண்டுகள் பார்த்தீங்கன்னா சிவப்பாக இருக்கும். இதையும் உடைச்சிங்கன்னா இதிலிருந்து பால் வரும். இது ரெண்டுக்கும் மருத்துவ குணங்கள் ஒரே மருத்துவ குணங்கள் தான். எது கிடைச்சாலும் இதை மருத்துவத்துக்காக வேண்டி நம்ம உபயோகப்படுத்தலாம். நண்பர்களே, வீட்டில் திடீர்னு யாருக்காச்சும் வயிற்றுப்போக்கு ஏற்படும். வயிற்றுப்போக்கு, வயிற்றாலை, சீத கழிச்சல், அப்படி திடீர்னு ஏற்படுற நேரத்தில் மருந்து மாத்திரை திடீர்னு இருக்காது. அந்த நேரத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள இந்த அம்மான் பச்சரிசியோட சமூலம் பூரா இலை, தண்டு எல்லாத்தையும் அரைச்சி சாறு எடுத்து ஒரு 10லேருந்து 20 ml வரைக்கும் சாறு எடுத்து அதோட ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை அதை சாப்பிட்டுட்டு வரனாலேயோ குடிச்சிட்டு வரனாலேயோ சீதபேதி சரியாகும், வயிற்றுப்போக்கு சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு ஏற்படுற நேரத்தில் தினம் ஒரு வேளை இதை சாப்பிட்டுட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வயிற்றுப்புண் அல்சர் இருக்கும். அவங்க இருக்க அல்சர் இருக்கவங்களும் காலை மாலைன்னு இதை சாப்பிட்டுட்டு வரனால அல்சர் சரியாகும். ஆண் பெண் இருப்பாளருக்கும் ஏற்படுற பால்வினை ஒழுக்க இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, இந்த அம்மான் பச்சரிசியை அந்த தண்டை உடைச்சிங்கன்னா பால் வரும். அந்த பாலை பருக்கள் மேலே போட்டுட்டு வரனால முகப்பருக்கள் வடுவில்லாமல் மறையும். அதே மாதிரி வைரல் வாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மருக்கள் மேலே போட்டுட்டு தொடர்ச்சியாக போட்டுட்டு வரனால அந்த மருக்கள் உதிர்ந்து விடும். நண்பர்களே, EUPHORBIA HIRTA இந்த அம்மான் பச்சரிசியோட இன்னொரு பேர் ஆஸ்துமா வீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த செடியை ஆஸ்துமாவுக்கான இது ஒரு நல்ல மருந்தாகும். சிவப்பு அம்மான் பச்சரிசி கிடைச்சா அதை எடுத்துக்கலாம். அது கிடைக்கலாட்டினா சாதாரண அம்மான் பச்சரிசியோட சமூலத்தை இலை, தண்டு, காய்கள், வேர் எல்லாத்தையும் சேர்த்து அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 4லேருந்து 5 திப்பிலி எடுத்துக்கிட்டு அரிசி திப்பிலி எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமானால் ஏற்படுற மூச்சு முட்டுதலை இது சரி செய்யக்கூடியது. நிறைய பேருக்கு திடீர்னு உடம்புல அலர்ஜி வந்திருக்கும், ஏதாச்சும் சாப்பிட்டது சேராமல் இருக்கும், டஸ்ட் அலர்ஜி வந்துடும். அப்படி அலர்ஜி வந்திருக்கும் போது தும்மல், இருமல் வரும், உடம்பு ஃபுல்லாக அரிப்பு ஏற்படும், நமைச்சல் ஏற்படும். அந்த நேரத்துலையும் இந்த ஆஸ்துமா வீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அம்மான் பச்சரிசியோட சமூலத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதோட ஒரு 3-4 திப்பிலி போட்டு நீரிட்டு காய்ச்சி ஓரிரு வேளை குடிச்சிட்டு வரனால அலர்ஜி சரியாகும். நண்பர்களே, அம்மான் பச்சரிசியோட சமூலம் இலை, தண்டு, காய், வேர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை சிறு பூச்சிகள் கடித்த இடத்துல வலி எடுக்கும், வீக்கம் இருக்கும், அந்த இடங்களில் இதை போட்டுட்டு வரனால வெளிப்பூச்சாக போடுறனால அந்த பூச்சிக்கடியோட விஷங்கள் இறங்கும், வலி வீக்கம் சரியாகும். அதே மாதிரி இதே எண்ணெயை வெயிலில் அதிக நேரம் வெயிலில் போயிட்டு வரனால ஏற்படுற சன்பாண்டுன்னு சொல்லக்கூடிய உடலில் ஏற்படுற கருந்திட்டுகளில் இதை தொடர்ச்சியாக போட்டுட்டு வரனால கருந்திட்டுகள் இதில் போடுறனால சரியாகும். நண்பர்களே, இந்த அம்மான் பச்சரிசியோட இலையை ஒரு துவையலாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வைரல் காய்ச்சல் உள்ள நேரங்களில் இதை துவையலாக செஞ்சு சாப்பிட்றதுனால வைரல் காய்ச்சலை சரி செய்யக்கூடியது, வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, அப்படி துவையல் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு அதில் கொஞ்சம் பெருங்காயம், சீரகம், சிறிது பூண்டு, சிறிது நறுக்கிய வெங்காயம் இட்டு வதக்கி அதோட மிளகா வத்தல் ஓரிரு வத்தல் போட்டு நல்லா வதக்கி அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து அம்மான் பச்சரிசி இலைகளை அதை சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு துவையலாக செஞ்சு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில், காய்ச்சல், வைரல் காய்ச்சல் உள்ள நேரத்தில் இதை சாப்பிட்டுட்டு வரனால வைரல் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நல்லா சுவையானதும் இருக்கும் இந்த துவையல். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் உள்ள பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. ஒவ்வாமையை, அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமையை இது போக்கக்கூடியது. ரத்தத்தை நீர்மையாக்கக்கூடியது இந்த துவையல். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு இருக்கிற நேரத்தில் இந்த துவையலை செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால வெள்ளைப்போக்கு கட்டுப்படும், சரியாகும். நண்பர்களே, EUPHORBIA HIRTA படிதுத்தின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மான் பச்சரிசியோட இலைகள் தண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி அதோட கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி அதை நைட்டு படுக்கும் போது கால் ஆணி உள்ளவங்க அந்த கால் ஆணி மேலே இந்த விளக்கெண்ணெயில் வதக்கிய அந்த அம்மான் பச்சரிசி விழுதை வச்சு ஒரு துணியை வச்சு கட்டிட்டு காலையில் அதை அவுத்துட்டு வரனால, இது தொடர்ச்சியாக அப்படி செஞ்சுட்டு வரனால கால் ஆணிகள் மிருதுவாகி சரியாகிவிடும். நண்பர்களே, இந்த அம்மான் பச்சரிசி மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாகும். அந்த மலச்சிக்கலை இது சரி செய்கிறதுக்காண்டி ஒரு பாத்திரத்தில் ஒரு வெறுக்கடி அளவு ஓமம் போட்டு லேசாக வறுத்துக்கிட்டிங்கன்னா வாடை வர வரைக்கும் வறுத்தரணும். அதிகம் வறுத்திங்கன்னா கருகிரும். லேசாக வறுத்த உடனே அதோட அம்மான் பச்சரிசியோட இலை, தண்டு, அதோட சமூலத்தை கொஞ்சம் போட்டு வதக்கி அதை அரைச்சி அதோட தயிர் சேர்த்து இரவு நேரங்களில் சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. அல்சர் உள்ளவங்க, வாய்ப்புண் உள்ளவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரனால அல்சர் சரியாகும், வாய்ப்புண் சரியாகும். வயிற்று வலிக்கும் இது நல்ல மருந்தாகும். உதடுகளில் ஏற்படுற வெடிப்புகளுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, அதில் நீங்கள் பார்ப்பீங்க, இதில் பார்த்தீங்கன்னா காய்கள் இருக்குது பாருங்கள். அந்த அம்மன் பச்சரிசி இலைக்கு மேலே காய்கள் இருக்கும், விதை மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த காய்களை மட்டும் தனியாக சேகரித்து அரைச்சி துவையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால கடுமையான மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது இந்த காய்கள், இந்த அம்மான் பச்சரிசியோட காய்கள். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு ஒரு அரைக்கரண்டி சீரகம், ஒரு பிடி கைப்பிடி அளவுக்கு அம்மான் பச்சரிசியோட சமூலம் இட்டு நீரிச்சு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. தோலில் வர ஏற்படுற நமைச்சல், எரிச்சல் இது சரி செய்யக்கூடியது. இதே இளம் தாய்மார்கள், பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு இந்த கஷாயத்தை செஞ்சு குடிச்சிட்டு வரனால பால் சுரப்பு நல்லாயிருக்கும். இதே கஷாயத்தை ஆஸ்துமா உள்ளவங்க வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமா நோய் வராமல் தடுக்கக்கூடியது, உள்ளவர்களுக்கு குறையும்.
நண்பர்களே, அம்மான் பச்சரிசியோட இலைகளோட தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி தோல் நோய்களுக்கு மேல் பூச்சா போட்டுட்டு வரனால அரிப்பு, நமைச்சல் போன்ற தோல் நோய்கள் போகும். இதே இலைகளை அரைச்சி அந்த விழுதை இரவு நேரங்களில் கால் ஆணி உள்ள இடங்களில் ஒரு துணியை வச்சு கட்டிட்டு வரனால, தொடர்ச்சியாக கட்டிட்டு வரனால கால் ஆணிகள் அந்த கடினமான இடங்கள் மிருதுவாகி கரைந்து விடும். நண்பர்களே, மலச்சிக்கல் சரியாகிறதுக்காண்டி இரவு நேரங்களில் ஊற வைத்த வெந்தயத்தை ஒரு ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட அம்மான் பச்சரிசியோட விழுது ஒரு ஒரு கரண்டி சேர்த்து ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு தூங்குறதுனால மலச்சிக்கல் இது சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி ஆஸ்துமா உள்ளவங்க அம்மான் பச்சரிசியோட இலை சமூலத்தை ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் ஒரு 3-4 திப்பிலி சேர்த்து கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமா சரியாகும். பெண்களுக்கு இது வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. கையில் நிறைய பேருக்கு நெகை சுற்றி வந்துடும். அந்த நெகை சுற்றி வர நேரத்தில் இந்த அம்மான் பச்சரிசியோட இலை சமூலத்தை அரைச்சி அந்த நெகை சுற்றி உள்ள இடங்களில் ஒரு பற்றா போட்டுட்டு வரனால நெகை சுற்றி சரியாகும். நண்பர்களே, EUPHORBIA HIRTA அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மான் பச்சரிசி வடிதுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மான் பச்சரிசியோட தண்டை உடைச்சிங்கன்னா அதுலேருந்து பால் வரும். அந்த பாலை நிறைய பேருக்கு நாக்கு புண் ஆறாமல் பெருசாகிக்கிட்டே போகும். அந்த நாக்கு புண்ணுக்கு இது தொடர்ச்சியாக போட்டுட்டு வரனால நாக்கு புண்ணை ஆற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உதட்டில் ஏற்படுற புண்கள், உதட்டில் ஏற்படுற வெடிப்புகளுக்கும் இந்த பாலை போட்டுட்டு வரனால உதடு வெடிப்பு, உதடு புண் சரியாகும். நண்பர்களே, அம்மான் பச்சரிசியோட விழுதை ஒரு அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுட்டு வரனால இது மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உள் உறுப்புகளில் ஏற்படுற புண்களை இது ஆற்றக்கூடியது. அம்மான் பச்சரிசியோட ஊற வைத்த வெந்தயத்தை சேர்த்து அரைச்சி ஒரு சிறு நெல்லி அளவு காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால மூலத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அம்மான் பச்சரிசியோட இலை சமூலத்தை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட சிறிது கற்கண்டு 2-3 திப்பிலி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி பால் சேர்த்து அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடை இது சரி செய்யக்கூடியது. ஆண் மலட்டை போக்கக்கூடியது.